जय श्रीनिवास जय वेङ्कटेश वृषशैलनाथ श्री पद्मनाभ वैकुण्ठनाथ जय विष्णुतेज राजाधिराज तव जय।
அன்பார்ந்த இப்பகுதி வாழ் மக்களுக்கு அன்பு வணக்கம். Adambakkam Balaji Nagar main road K R J garden பகுதியில் ஆயிரத்தி எட்டு குண்டத்தில் ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகம் நடைபெறுகிறது. இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரையும் அன்புடன் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர் டாக்டர் பாலாஜி பட்டர் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். ஆயிரத்தி எட்டு குண்டத்தில் நடைபெறும் ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகத்தில் முப்பத்தி ஆறாயிரம் சதுரடியில் குண்டத்திற்கான பந்தல் மட்டும் அமைக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் பார்வையிடும் வகையில் ஆயிரத்தி ஐநூறு அடி தூரத்திற்கு நடந்து செல்லும் வகையில் அனைத்து குண்டங்களையும் பார்வையிட்டு பெருமாளை தரிசிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெருமாளை தரிசித்த பக்தர்கள் பத்தாயிரம் பக்தர்களுக்கு லட்டு பிரசாதம், ரட்சை கயிர், அட்சதை, ஒரு ரூபாய் காயின், பெருமாளின் புகைப்படம் என்று பத்தாயிரம் பக்தர்களுக்கும் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர் டாக்டர் பாலாஜி பட்டர் சார்பில் வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி எட்டு குண்டத்தில் நடைபெறும் ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகத்திற்கு வருகை தரும் பத்தாயிரம் பக்தர்களுக்கும் அன்னதான நைவேத்திய பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. ஆயிரத்தி எட்டு குண்டத்தில் நடைபெறும் ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து பட்டாச்சாரியார்கள் ஆந்திரா, கர்நாடகா என்று இரு மாநிலங்கள் மற்றும் மூன்று மாநிலங்களும் சேர்த்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டாச்சாரியார்கள் வருகை தந்து ஆயிரத்தி எட்டு குண்டத்தில் ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகத்தை டாக்டர் பாலாஜி பட்டாச்சாரியார் அவர்களின் தலைமையில் நடத்த இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் இந்த பகுதிவாழ் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஆன்மீக மாநாட்டை மிக பெரும் எழுச்சியாக நடத்தி தர வேண்டுமாய் தங்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆயிரத்தி எட்டு குண்டத்தில் ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகம் உலக நன்மைக்காக நடத்தப்படுகிறது. அனைவரும் நலமுடன் இருக்க இந்த யாகத்தை டாக்டர் பாலாஜி பட்டாச்சாரியார் நடத்துகிறார். ஆயிரத்தி எட்டு குண்டத்தில் நடைபெறும் ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகம் வருகின்ற வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி. பத்தொன்பதாம் தேதி மாலை நாலு மணிக்கு துவக்கப்படும் நிகழ்ச்சி எட்டு முப்பது மணி வரை நடைபெறும். இருபதாம் தேதி காலை ஐந்து மணிக்கு தொடங்கப்பெறும் நிகழ்ச்சி இருபதாம் தேதி எட்டு முப்பது மணி இரவு வரை நடைபெறும். ஸ்ரீ மகா சுதர்சன மகாயாகம் மிக பிரம்மாண்டமாக மிக எழுச்சியோடு வருகின்ற பத்தொன்பது இருபதாம் தேதி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆதம்பாக்கம் பாலாஜி நகர் மெயின் ரோட் KRJ garden பகுதியில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என your dreams builders சார்பில் K R Anandan, K R Jegatheeswaran அன்புடன் அழைக்கிறோம். உலக நன்மைக்காக ஆயிரத்தி எட்டு குண்டத்தில் ஸ்ரீ மகா சுதர்சன மகா யாகம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரும் பத்தாயிரம் பக்தர்களுக்கும் லட்டு பிரசாதம் வழங்கப்படுகிறது மற்றும் ரட்சை கயிறு, அட்சதை, ஒரு ரூபாய் காயின், பெருமாளின் புகைப்படம் என்று பத்தாயிரம் பைகளில் வழங்கப்படுகிறது. அனைத்து பக்தர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் பத்தாயிரம் பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கும் your dreams builders K R Anandan, K R Jegatheeswaran.